இந்தி திணிப்பை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம், தமிழ்நாட்டின் முதலமைச்சருமான ஸ்டாலின் வழிகாட்டுதல். கட்சி திராவிட முன்னேற்றக் கழகம் இளைஞரணி செயலாளரும் தமிழ்நாட்டின் துணை முதல்வருமான உதயநிதி ஸ்டாலின் ஆணைக்கிணங்க கட்சி துணை பொதுச் செயலாளரும் தமிழக வனத்துறை அமைச்சருமான முனைவர் க. பொன்முடி அவர்களின் அறிவுறுத்தலின்படி விழுப்புரம் தெற்கு மாவட்ட கழக பொறுப்பாளர் மருத்துவர் பொன் கௌதமசிகாமணி தலைமையில் திருக்கோவிலூர் நகராட்சி சார்பில் ஐந்து முனை சந்திப்பு தொடங்கி நகர பகுதிகளில் இந்தி திணிப்பு எதிர்ப்பு நோட்டீஸ்கள் வழங்கப்பட்டு இந்தி திணிப்புக்கு எதிராக பெரும் முழக்கங்கள், கண்டனங்கள் எழுப்பப்பட்டன. நிகழ்வில் கள்ளக்குறிச்சி மாவட்ட ஊராட்சி குழு துணை பெருந்தலைவரும் மாவட்ட திட்டமிடல் குழுவின் உறுப்பினரும் திருக்கோவிலூர் கிழக்கு ஒன்றிய செயலாளரும் மூத்த வழக்கறிஞருமான மு. தங்கம், தெற்கு மாவட்ட துணை செயலாளரும் திருக்கோவிலூர் நகரமன்ற தலைவருமான தலைவருமான டி என் முருகன், நகர கழக செயலாளர் கோபிகிருஷ்ணன், தலைமை செயற்குழு உறுப்பினர் து செல்வராஜ், ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் பாலு என்கிற பாலமுருகன், நகர இளைஞரணி அமைப்பாளர் நவநீதகிருஷ்ணன், அவைத்தலைவர் குணா, நகர வார்டு செயலாளர்கள், நகரமன்ற உறுப்பினர்கள், சார்பு அணியினர், திருக்கோவிலூர் கிழக்கு ஒன்றிய கட்சி நிர்வாகிகள், ஒன்றிய கவுன்சிலர்கள், கட்சி இத்தினர்கள் திரளானோர் பங்கேற்றனர். இந்தி திணிப்பை எப்போதும் ஏற்க மாட்டோம், எவ்வடிவில் வந்தாலும் தொடர்ந்து எப்போதும் எதிர்ப்போம் என்பதில் துளியளவும் மாற்று கருத்தில்லை. கள்ளக்குறிச்சி மாவட்டம் செய்தியாளர் வி. ஜெயசங்கர்.
திணிக்காதே, திணிக்காதே, இந்தியை திணிக்காதே, வஞ்சிக்காதே, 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 தமிழக அரசை வஞ்சிக்காதே. ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, கல்வி நிதியை உடனே வழங்கு.